Cuddalore மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே ஒன்றரை வயது ஆண் குழந்தை வடிகால் வாய்க்காலில் விழுந்து பலியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே ஒன்றரை வயது ஆண் குழந்தை வடிகால் வாய்க்காலில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறது. இது அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கீழ்ப்பாதி கிராமத்தைச் சேர்ந்த பழனி என்பவரின் மகன் சாய் ரக்ஷன் வடிகால் வாய்க்காலில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலகிருஷ்ணன். வணக்கம் பாலகிருஷ்ணன், வடிகால் வாய்க்காலில் விழுந்து குழந்தை பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே ஒன்றரை வயது ஆண் குழந்தை வடிகால் வாய்க்காலில் விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அவருடைய அண்ணன் கண்முன்னே தம்பி தண்ணீரில் விழுந்து அடித்துச் செல்லப்பட்ட வேதனையான காட்சி அங்கு வெளியாகியுள்ளது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே பாளையங்கோட்டை ஸ்ரீபாதி கிராமத்தில் பழனி என்பவரது இரண்டு மகன்கள் ஆன லோகேஷ் வயது நான்கு, சாய் ரக்ஷன் வயது ஒன்றரை வயது ஆகிய இரண்டு குழந்தைகள் வீட்டுக்கு முன்பாக விளையாடிக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் சாய் ரக்ஷன் அருகில் உள்ள வடிகால் வாய்க்காலின் அருகில் நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். இந்நிலையில் எதிர்பாராத விதமாக வடிகால் வாய்க்காலில் சாய் ரக்ஷன் விழுந்து மாயமானது. நான் அப்போது கரையில் நின்று கொண்டிருந்த அவருடைய அண்ணன் லோகேஷ் தம்பி தண்ணீர் விழுந்ததை அறிந்து சத்தம் போடவே வீட்டின் அருகே உள்ளவர்கள் மற்றும் அவர்கள் தாயார் வெளியில் இருந்து பார்த்து லோகேஷ் தண்ணீரில் விழுந்து அழுது கொண்டே செல்வதை பார்த்திருக்கிறார்கள். அப்போது அங்கே இருந்த அக்கம் பக்கத்து குடும்பத்தினர் மற்றும் அங்கே இருந்தவர்கள் ஒன்று திரண்டு குழந்தை ராக் ரக்ஷனை வந்து தண்ணீரில் விழுந்துள்ளன என தேடி இருந்தனர். இந்நிலையில் ஒரு மணி நேர தேடலுக்கு பிறகு அருகில் இருந்த முட்புதரில் ஐம்பது மீட்டர் தூரத்தில் தேக்கு மூட்டத்தில் மயக்கமான நிலையில் சாய்ரக்ஷன் மீட்கப்பட்டு பாளையங்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவரை பரிசோதனை மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்நிலையில் குழந்தையின் உடல் காட்டுமன்னார் கோவில் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் கிராம மக்களிடம் வந்து வேதனையும் ஆக்கியுள்ளது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.